வணக்கம். ஒரு குடும்பத்தையே தனது வீட்டிற்கு விருந்தினர்களாக வரவழைத்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் செய்த செயல் நெகிழ வைத்த நிகழ்வு. அப்படி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் யாரை தனது வீட்டிற்கு வரவழைத்தார் என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
தமிழ்நாட்டின்
தமிழ்நாட்டின் முதலமைச்சராக மு க ஸ்டாலின் அவர்கள் பொறுப்பேற்றதிலிருந்து மக்கள் அணுகும் எளிமையான முதலமைச்சராக செயல்பட்டு வருகிறார். குறிப்பாக சென்னை மட்டுமின்றி வாரத்தில் ஒரு முறையாவது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வெளி மாவட்ட சுற்றுப்பயணங்களும் மேற்கொண்டு வருகிறார்.
அப்போது
அப்போது அங்கு கூடியிருக்கும் பொதுமக்களிடம் தனது வாகனத்திலிருந்து இறங்கி சென்று அவர்களுக்கு கை கொடுத்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் உரையாடுவார். மேலும் பொதுமக்களிடம் எளிமையாக பழகுவார். அவர்களிடத்தில் இன்முகத்தோடு நலம் விசாரிப்பார். அந்த அளவிற்கு மக்கள் அணுகும் எளிமையான முதலமைச்சராகவே தற்போது வரை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் செயல்பட்டு வருகிறார். இந்த நிலையில்தான் நேற்று நடந்த ஒரு நிகழ்வு அனைவரது கவனத்தையும் வெகுவாக ஈர்த்துள்ளது.
அதாவது
அதாவது நேற்று முன்தினம் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் செம்பரம்பாக்கம் நீர் சுத்திகரிப்பு நிலையத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பங்கேற்றார்.
அப்போது
அப்போது சுமார் எட்டு கிலோமீட்டர் தூரம் வரை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களை வரவேற்க பொதுமக்களும் தொண்டர்களும் கூடி நின்றனர். அதன்படி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களும் வாகனத்திலிருந்து இறங்கிச் சென்று அவர்களுக்கு கை கொடுத்து பொதுமக்களிடம் நலம் விசாரித்தபடி நடந்து சென்றார்.
மேலும்
மேலும் தொண்டர்கள் கொடுத்த பரிசு பொருட்களையும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இன்முகத்தோடு பெற்றுக்கொண்டார்.
அப்போது
அப்போது பூந்தமல்லியைச் சேர்ந்த எட்டாம் வகுப்பு மாணவி பிரக்யா ஜெயின் என்பவர் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களிடம் கடிதம் ஒன்றை அளித்தார். அந்த கடிதத்தில் அந்த மாணவி தனது கைகளால் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களை கடந்த வருடம் வரைந்த ஓவியம் இடம்பெற்றிருந்தது.
அந்த மேலும்
மேலும் அந்த கடிதத்தில் தனது முகவரியை குறிப்பிட்டிருந்த அந்த மாணவி தனக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களை மிகவும் பிடிக்கும் என்றும் ஒரு முறையாவது நேரில் அவரை சந்தித்து விட வேண்டும் என்றும் அந்த கடிதத்தில் குறிப்பிட்டிருந்தார். இந்த நிலையில் இந்த கடிதத்தை பார்த்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் உடனடியாக அந்த மாணவியை தொலைபேசி வாயிலாக தொடர்பு கொண்டு பேசினார்.
இந்த அப்போது
அப்போது தங்களை பார்ப்பதற்காக உங்களது வீடு வரைக்கும் வந்துள்ளேன் என்றும், ஆனால் அங்கிருந்த போலீசார் தங்களை காண அனுமதிக்கவில்லை என்றும் அந்த மாணவி கூறியிருக்கிறார்.
இதனைத் தொடர்ந்து
தொடர்ந்து உடனடியாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அந்த மாணவி மற்றும் அவரது குடும்பத்தாரை நேற்றைய தினம் தனது வீட்டிற்கு விருந்தினர்களாக வரவழைத்து அவர்களை சந்தித்திருக்கிறார்.
அப்போது
அப்போது தங்கள் வீட்டிற்கு வந்த மாணவி மற்றும் அவரது குடும்பத்தினரை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் விழுந்து விழுந்து உபசரித்திருக்கிறார். அது மட்டுமல்லாது அந்த மாணவிக்கு திருக்குறள் புத்தகத்தையும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் பரிசாக வழங்கி வாழ்வில் பெரிய அளவில் முன்னேற்றம் அடைய வேண்டும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களை நேரில் சந்தித்ததால் அந்த மாணவி மற்றும் அவரது குடும்பத்தினர் மிகுந்த மகிழ்ச்சியும் நெகிழ்ச்சியும் அடைந்தனர்.
வாழ்த்தி இதற்கிடையே
இதற்கிடையே இந்த புகைப்படம் தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களது செயலுக்கு பாராட்டுக்கள் குவிந்து வருகின்றன.
தமிழ்நாட்டின்
தமிழ்நாட்டின் முதலமைச்சர் திமுகவின் தலைவர் என்ற உச்சபட்ச உயரிய பதவிகளில் இருந்தாலும் கூட எப்பொழுதும் கர்வமும் செருக்கும் துளியும் இல்லாமல் மக்கள் அணுகும் எளிமையான தலைவராக செயல்பட்டு வரும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களது இது போன்ற செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.
எப்பொழுதும்.